ஹரிஹரசுதன் ஐயன் பிறப்பு குறித்து நாட்டுப்புற பாடல் சொல்லுகிற கதை இதுதான். முன்பு ஒரு முறை சிவனை நோக்கி ஒரு அரக்கன் தவம் செய்கிறான். அந்த தவத்தின் பலனாக சிவன் அவனுக்கு வரமும் தருகிறார். என்ன வரம் என்றால், அந்த அரக்கன் யாருடைய கழுத்தின் மீது தனது சுண்டு விரலை வைத்தாலும் அவர்கள் தலை துண்டித்து மரணம் எய்த வேண்டும் என்கிற வரம். இப்போது வந்த வாங்கிய வரத்தை பரிசோதிக்க விரும்புகிறான் அரக்கன். சுற்றிலும் பார்க்கிறான். பரிசோதித்து பார்ப்பதற்கு எந்த உயிரினமும் கிடையாது. அங்கே சிவனும் மட்டுமே இருக்கிறார். சிவனிடமே அந்த வரத்தை பரிசோதித்து பார்க்க எண்ணிய அரக்கன் சிவனை துரத்துகிறார். அங்கே சீங்குழல் சத்தம் கேட்டு திருமால் இருக்கிற திசை நோக்கி சிவனும் ஓடுகிறார். அரக்கன் சிவனை தேடிக்கொண்டுதான் இருக்கிறார். இந்த நேரத்தில் நடந்த விவரங்களை சிவன் அந்த பரந்தாமனிடம் கூற, பரந்தாமனோ அந்த அரக்கனை அழிக்க நல்லதொரு இடையர்குல பெண்ணாக மோகினி அவதாரம் எடுத்து அந்த அரக்கன் முன் வருகிறார். அரக்கன் மோகினி அவதாரம் கொண்டுள்ள பரந்தாமனின் மீது காதல் வயப்படுகிறார். காதல் மயக்கத்தில் சில சத்தியங்களை செய்து தர இவள் கோருகிறாள். அவன் சத்தியம் செய்து தருகிறான். சத்தியம் செய்து தர தன்னுடைய சுண்டு விரலை எடுத்து கழுத்தின் மீது வைத்து சத்தியம் செய்து தரப்போது அவன் தலை துண்டித்து அந்த அரக்கனும் மரணம் எய்துகிறான். இப்படி அரக்கனை அழித்துவிட்ட பரந்தாமன் மீண்டும் சிவனை நோக்கி வந்து அரக்கனை அழித்த கதையை கூறுகிறார். இதை நம்ப மறுக்கிறார் சிவன். கொன்றதவனை மெய்யோ பொய்யோ, கொன்றதவனை மெய்யோ பொய்யோ, கோலந்தனையே காட்டும் என்றார். மைத்துனா, நீர் அவனை கொன்றது மெய்யோ பொய்யோ, அந்த கோலந்தனை எனக்கு காட்டும் என்றார். மைத்துனா, அந்த கோலந்தனை நான் உனக்கு காட்டித் தருவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நீர் பொறுத்து கொள்ள மாட்டீர். இதனால் உம்முடைய குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் உண்டாகும் என்று ஹரி மறுக்க, அந்த ஹரனோ பொறுப்பே நான் என்று சிவனார் சொல்ல பூமி அளந்தோனும் மறுதலின்றி, பொறுப்பே நான் என்று சிவனார் சொல்ல பூமி அளந்தோனும் மறுதலின்றி, அறுப்பான் சீராளன் தன்னை காண அரணார் காண மறுதிருக்கோலம் எடுத்தாரே. ஆ பொறுப்பேன் நான் என்று சிவனார் சொல்ல பூமி அளந்தோனும் மறுதல் ஏதுமின்றி அறுப்பான் சீராளன் தன்னை காண அரணார் காண மறு திருக்கோலம் எடுத்தாரே. மீண்டும் மோகினி அவதாரத்தை பெருமாள் எடுக்க அதை சிவபெருமான் பார்த்து நிற்க மயங் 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 ஐயன் மோகினியின் மீது தான் மயக்கம் கொண்டார். அவர் தன்னை மறந்து நின்றார். ஐயன் மோகினியின் மீது தான் மயக்கம் கொண்டார். அவர் தன்னை மறந்து நின்றார். அரணார் படுந்துயரை அறியும் கண்ணில் கண்டார். அரணார் படுந்துயரை அறியும் கண் முன் வந்த மன்னவானும் முன்பு செய்தவாறு அவர் முக்கண்ணனாரோடு. முன் வந்த மன்னவானும் முன்பு செய்தவாறு அவர் முக்கண்ணனாரோடு. தங்க தேரில் வந்தவரை தவிர்க்க முடியாது. தங்க தேரில் வந்தவரை தவிர்க்க முடியாது. மயங்கியே நிற்பளவில் வெடித்த விந்து கீழ்விழ, மயங்கியே நிற்பளவில் வெடித்த விந்து கீழ்விழ, கைகளிலே ஏந்தி கொண்டு காரணங்கள் சொல்லுவாளாம். கைகளிலே ஏந்தி கொண்டு காரணங்கள் சொல்லுவாளாம். நீர் இணங்கி என்னோடு நேசமுற்ற விந்து வகை பார் இணங்கி ஆள ஒரு பாலகனாய் படையும் என்றார். நீர் இணங்கி என்னோடு நேசமுற்ற விந்து வகை பார் இணங்கி ஆள ஒரு பாலகனாய் படையும் என்றார். நீர் இணங்கி என்னோடு நேசமுற்ற இந்த வகைதனை பார் இணங்கி ஆளுவதற்கே ஒரு பாலகனாய் படையும் என்றார். ஆக்கல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழிலையும் செய்து வரக்கூடிய சிவபெருமானை நோக்கி மோகினி பெண்ணாகப்பட்ட.